பாடல்கள் நான்கு மாலை மன்றாட்டு எனக்கு நீதி அருள்கின்ற கடவுளே நான் மன்றாடும் போது எனக்கு பதில் அளித்திருளும் நான் நெருக்கடியில் இருந்த போது நீர் எனக்கு துணை புரிந்தீர் இப்போதும் எனக்கு இறங்கி என் வேண்டுதலுக்கு செவிசாய்த்திருளும் மானிடரை எவ்வளவு காலம் எனக்குரிய மாட்சிக்கு இழுக்கை கொண்டு வருவீர்கள் எவ்வளவு காலம் வெறுமையை விரும்பி பொய்யானதை நாடி செல்வீர்கள் ஆண்டவர் என்னை தம் அன்பனாக தேர்ந்தெடுத்துள்ளார் நான் அன்றாட போது அவர் எனக்கு செவி சாய்க்கின்றார் இதை அறிந்து கொள்ளுங்கள் சினமுற்றாலும் பாவம் செய்யாதிருங்கள் படுக்கையில் உள்ளத்தோடு பேசி அமைதியாயிருங்கள் செலுத்துங்கள் ஆண்டவரை நம்புங்கள் நலமானதை எங்களுக்கு அருள யார் என கேட்பவர் பலர் ஆண்டவரே எங்கள் மீது உமது முகத்தின் ஒளி வீசும்படி செய்களும் தானியமும் திராட்சியும் நன்கு விளையும் காலத்தில் அழகு மகிழ்ச்சியை விட மேலான மகிழ்ச்சியை நீரே நுள்ளத்திற்கு அளித்தேன் இனி நான் மன அமைதியுடன் படுத்துறங்குவேன் ஏனெனில் ஆண்டவரே நான் தனிமையாயிருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்புடன் வாழச் செய்கின்றேன் தந்தை மகள் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்